கவினேஷ் பிரபாகரன் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ரொம்ப சிறப்பாக பேசுகிற தம்பி. இவங்க பள்ளிக்கூடம் இந்த பிள்ளைகளுடைய படங்களை பதாகைகளாக ஊர் முழுவதும் வைத்து இந்த பிள்ளைகளுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் இந்த பிள்ளைகளை சிறப்பு விருந்தினர்கள் போல நடத்தி விருது வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். சிறப்பாக பேசி உங்கள் பள்ளிக்கு மேலும் பெருமை சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துகள்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வெல்ல வேண்டுமா, துன்பங்களை தள்ள வேண்டுமா? வாருங்கள், வள்ளுவனை துணை கொள்வோம். அரியவற்றுள் எல்லாம் அரியது எது? வன்மையில் எல்லாம் தலையாயது எது? அறிவில் முதிர்ச்சி, அனுபவ தேர்ச்சி, சொல்லில் செயலில் தெளிவுள்ள பெரியவர்களை நாம் துணை கொள்வதுதான். வயதாகிவிட்டது என வருத்தப்படாதீர்கள், பல பேருக்கு அந்த வாய்ப்பே கிடைப்பதில்லை என்கிறார் ஒரு கவிஞர். ஞானத்திலும் நிதானத்திலும் வானத்தை போல் உயர்ந்த பெரியவர்களை நாம் துணை கொள்வதுதான். பெரியவர்களின் நட்பை இழந்தால் என்ன ஆகும்? வள்ளுவன் ஒரு கணக்கு சொல்கிறார். பல பேருடைய பகையை தீர்ப்பதை காட்டிலும் 10 மடங்கு தீமை தரும் பெரியவர்களின் நட்பை இழப்பதாகும் என கூறுகிறார். இதனை உலக பொதுமறையாம் திருக்குறளில் அதிகாரம் 45 450வது குறளில் பல்லார் பகைக்குளிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல் என கூறுகிறார். கௌரவர்களின் தலைவனான துரியோதரனின் சித்தப்பா விதுரன். விதுரனை துரியோதரன் கேலி செய்ததன் மூலம் விதுரன் ஒரு சபதம் எடுத்தான். தன்னுடைய கோதண்டத்தை உடைத்து இந்த போரில் நான் ஆயுதமேந்த மாட்டேன் என்று ஞானம் உள்ள அறிவில் சிறந்த விதுரனை பகைத்து கொண்டதன் மூலம் மகாபாரத போரின் முடிவே திசை மாறியது. ஒருவேளை விதுரன் மட்டும் மகாபாரத போரில் துரியோதரனுக்கு சார்பாக ஆயுதம் ஏந்தியிருந்தால் போரின் முடிவு மாறியிருக்கும். வாருங்கள், வள்ளுவன் சொன்னதை எண்ணி பார்ப்போம். பல பேருடைய பகையை தீர்ப்பதை காட்டிலும் 10 மடங்கு தீமை தரும் என கூறுகிறார் வள்ளுவர். நாம் கடவுள் துணை என்று எழுதுவோம். வள்ளுவர் கூறுகிறார், பெரியவர்களின் துணை இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று. பெரியோர் யார்? பேரறிவு உடையவர்கள், நீதி நூல் கற்றவர்கள், அனுபவம் பெற்றவர்கள். இவர்களை துணை கொள்ள வேண்டும் என்கிறது வள்ளுவம். துணை கொள்ளாமல் இருப்பதனால் வரும் கேடு என்ன என்பதனை பெரியாமை துணைக்கோடல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவன் மேலும் விளக்குகின்றார்.
பெரியவர்களின் வழியில் சென்றார் போரில் வெல்லலாம், துன்பங்களை தள்ளலாம், மகிழ்ச்சியில் துள்ளலாம். வாருங்கள், வள்ளுவத் தேரை வடம் பிடிப்போம், வரலாற்றில் நாளை நாமும் தடம் பதிப்போம். நன்றி.
2 அடி கொடுத்த வள்ளுவருக்கு ஒரு 2 அடி இருக்கிற தம்பி ரொம்ப உயர்வான ஒரு சொற்கோவிலை கட்டியிருக்கிறார்.
நன்றி ஐயா.
அவர் எடுத்துக்கொண்ட குறளுக்கு பொருத்தமான உரையை தம்பி வழங்கி இருக்கிறார். எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பு அண்ணன், பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல இந்த அறியப்படாத ஒரு திருக்குறளை நீ எடுத்து பேசியதற்கே எனக்கு பாராட்டுகளை தெரிவிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கிறது.
நன்றி ஐயா.
உண்மையை சொல்ல போகணும்னா உன் மூலமாகத்தான் நானும் இந்த திருக்குறளை தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். பல்லார் பகை குளரில் பத்தடுத்த தீமைத்தே, அது சேர்த்து படிக்கணும்.
சரி.
பல்லார் பகை குழலில் பத்தடுத்த தீமைத்தே எது நல்லார் தொடர்கை விடல். அப்படிதான் அந்த பொருளை புரிஞ்சுக்கணும். நீ செய்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் அது தவறில்லை, தங்களுடைய சொந்த கற்பனைகள் யோசனைகளை சேர்த்து தங்களுடைய பார்வைகளையும் அந்த குறளுக்கான விளக்கமாக சொல்கிறாங்க. அதுவும் நல்லது, முக்கியம். ஆனால் அதை விட முக்கியம் வள்ளுவர் என்ன நினைத்து இதை எழுதியிருப்பார் என்பதையும் பதிவு செய்வது. அதையும் நீ தொட்டி காட்டி இருப்பது சிறப்பு. ஏன்னா இது பொருட்பாலில் வருகிறது.
நன்றி.
பொருட்பால் முழுக்க முழுக்க அரசு நிர்வாகம், யார் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்களோ அவர்களுக்காக தான் பிரதானமாக அவர் எழுதினார். நீ என்ன எனக்கு சில கருத்துக்கள் அப்படின்னா, நீ பேசும்போது நிறைய அவ்வப்போது பூமியை பார்த்தது போல் இருந்தது. நீ பார்க்க வேண்டாம், நீ தான் எல்லாமே உனக்கு இங்கே இருக்கு, இங்கே இருக்கிறது இங்கே வந்து விடுகிறது இல்லை உனக்கு. அப்ப எதுக்கு நீ பூமியை பார்க்கணும்? நீ எல்லாரையும் பார்க்கலாம். அவையில் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்களோ எல்லாரோடையும் உனக்கு ஒரு பிணைப்பு ஏற்படணும். அப்படி இருக்கணும் உன்னுடைய பேச்சு. அது நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் யோசித்து யோசித்து பேசுவது போல எனக்கு பட்டது. மற்றபடி சிறப்பான பேச்சு. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப அழகா இருந்தது உங்களுடைய பேச்சு. அதை தாண்டி உங்களுடைய ஸ்கூல்ல உங்களுக்கு பேனர்லாம் வச்சாங்களா சுத்தி?
ஆமாங்க ஐயா.
இனிமே நீங்க வளர்ந்து வர்றப்போ ஒவ்வொரு ஸ்கூல்லயும் உங்களை சிறப்பு அழைப்பாளர் அமைச்சு எல்லா ஊர்கள்லயும் உங்களுக்கான பேனர் வைப்பாங்க.
நன்றி ஐயா.
அப்படியான ஒரு அழகான ஒரு பேச்சா உங்களுடைய பேச்சு வளரணும். இந்த குறளுக்கு ஏற்றாற் போல் ஒரு உதாரணத்தை எடுத்துட்டு வந்தீங்கல்ல, ஆக சிறப்பு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தங்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. 2 நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை தான் வழங்கி இருக்கிறாங்க. உங்களைப் போலவே உங்கள் உரையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தது அப்படின்னு வாழ்த்தி பேசியிருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல் கவினேஷ் பிரபாகரனுக்கு.
நன்றி ஐயா.
மற்ற நண்பர்களும் பேசி முடித்த பிறகு நிறைவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். காத்திருங்க. வாழ்த்துக்கள்.